பாய். கை காட்டு, கை காட்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இவருக்கு முடி வெட்டுறதுக்காக என் மூஞ்சிலலாம் கோலம் போட்டு என்னென்ன பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க. இதெல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் தான் அவனுக்கு நாங்கள் முடியே வெட்ட முடிஞ்சுது. குளிக்க வச்சு அவனுக்கு பொட்டு வைக்கிறதுக்குள்ளே போதும் போதும். தர்ஷனுங்க பாரு, யார் பண்ணது இதை? நீ தானே? நீ தானே பண்ண? சரி, ஓகே, பாய். எல்லாம் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் வீடியோக்களுக்கு பாய் பாய். டாட்டா சொல்லு, டாட்டா சொல்லு தர்ஷன், டாட்டா சொல்லு, டாட்டா டாட்டா சொல்லு. நீ டாட்டா சொன்னா தான் அவங்க போவாங்க. டாட்டா சொல்லு.
பாய் சொல்லு, பாய் சொல்லுப்பா.
பாய் சொல்லு.
See you சொல்லு, சொல்லு.
பாய் சொல்லு. நீ பாய் சொல்லனா அவங்க போக மாட்டாங்க வீடியோ விட்டு. பாரு, இங்க பாரு, பாரு, டாட்டா பாய். இந்த பாரு அப்பா.
குத்து. ஆ, அங்கட்டு அங்கட்டு அங்கட்டு. குத்து குத்து சொல்லு. பின்னாடி விழுந்துரும்.
அம்மா, அம்மா.